ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து சிறுகுடல் பகுதியிலேருந்து ரத்தம் கசிஞ்சதாகவும் சொல்றாங்க. அது ஏன் மேம் ஏற்படுது அந்த மாதிரி?
அதாவது நம்மளோட லிவர் ஃபெயிலியர், அதாவது ஜாண்டிஸ், அதாவது மஞ்ச காமாலைங்கிறது லிவர் ஃபெயிலியர். லிவர் தன்னால வேலை செய்ய முடியல, கஷ்டப்படுது வேலை செய்யறதுக்குன்னு நம்மளுக்கு வெளியில காட்டுறதுக்கு ஒரு சிம்டம் மஞ்சக்காமாலை. அதே மாதிரி இன்னொரு சிம்டம் தான் வந்து இந்த குடல்கள்ல வர்ற ரத்தப்போக்கு. லிவர் சரியா வேலை செய்யாததுனால லிவர் மூலமா போக வேண்டிய ரத்தங்கள் வேறு வழிகள் தேடும். இப்போ ஒரு வாய்க்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல சில மண்ணோ இல்ல பாறையோ சரிஞ்சிருச்சுன்னா அது போற பாதையிலேயே அது சைட்ல சில கிளை பாதைகள் போடுற மாதிரி நம்ம உடம்புல லிவர் வழியா போக முடியாத ரத்தங்கள்லாம் பைபாஸ்கள் எடுத்துக்கும். அதுவே வந்து உடல்ல சிறுகுடல் வழியாவும் மலக்குடல் வழியாவும் உணவு குழாய் வழியாவும் வந்து உங்களுக்கு அந்த ரத்தத்தை வந்து பைபாஸ் பண்ணிவிடும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல ப்ரெஷர்ஸ் அதிகமாகிறப்ப அது வெடிச்சு எதர் ரத்த வாந்தியாவோ இல்ல குடல் பகுதியில வந்து கீழே வந்து மோஷன் போற வழியில ரத்தமாவோ இல்ல தாறுமாறியா கருப்பாவோ வெளிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.